இன்னைக்கு பிக் பாஸ் சீசன் நைனோட ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டாவது ப்ரோமோவை பார்க்கும்போது இப்படியெல்லாம் ஒரு ப்ரோமோவை ரிலீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு தான் இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் யோசிச்சா இதை வந்து அதாவது இந்த வேலையை விஜய் டெலிவிஷனால மட்டும்தான் ரொம்ப நல்லாவே பண்ண முடியும் அப்படின்றதும் வந்து தெரிய வருது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலை ரூம்ல தனியா வந்து உட்காந்துட்டு துஷார் அண்ட் அரோரா ரெண்டு பேரும் உட்காந்து காதல் பரிமாற்றம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சோ அரோரா என்ன சொல்றாங்கன்னா, ஏதோ ஒரு உடன் மாதிரி ரவுண்ட் கலர் ஒரு உடன் இதுல வந்து அவங்க வந்து துஷரை பத்தி நிறைய விஷயங்கள் எழுதி வச்சிருக்காங்க போல. சோ அதை காட்டுறாங்க. காட்டிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா காட்டிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா இதுவே வந்து வேற யாராவது இருந்திருந்தா வந்து உன் பேரை சொல்லாம புலம்பாம வந்து தன்னோட கேமை வந்து ஆடிட்டு போயிருந்துருக்கலாம். பட் அது வந்து அரோரா கிடையாது. நான் வந்து இங்க வந்து உன் பேரை வந்து சொல்லிட்டு இருக்கேன், எல்லாரையும் வந்து உன்னை பத்தியே பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த ஒரு விஷயம் எனக்கு வந்து அது கெட்டதா கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுமே நான் அதை பண்ணிருக்கேன். சோ அப்ப அதுதான் வந்து அரோரா அப்படின்ற மாதிரி இவங்க ஜஸ்டிஃபை பண்றாங்க. எனக்கு லைக் புரியவே இல்லை. எங்க ரெண்டு வாரம் தாங்க தெரியும், லிட்டரா ரெண்டு வாரம். அதுல ரெண்டு வாரமே இவங்க வந்து ஒரு காவிய காதலை ஷேர் பண்ணிக்கிட்டாங்களான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அரோரா வந்து எந்நேரமும் வந்து துஷார் கிட்ட சாஞ்சிக்கிறதும் சரி, நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்திருக்கோம். சில விஷயம் சொல்லவும் முடியாது. என்ன ஒரு எக்ஸ்ட்ரீம்க்கு பாரு கமருதீன் பண்ணாங்களோ அதுல வந்து ஒரு பிப்டி பர்சன்ட் இவங்க பண்ணிருக்காங்க தான். என்ன துஷார் சீக்கிரமா வெளியே போயிட்டனால இப்ப வந்து இவங்க இவ்வளவு பில்டப் பேசிட்டு இருக்காங்க. துஷார் அந்த வீட்டுல நிறைய நாள் இருந்திருந்தா இதுவுமே அந்த லெவலுக்கு தான் போயிருக்கும், அதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. பட் இதை வந்து ஒரு காதல் காவியமா காமிச்சு என் துஷார் வந்து நீ நான் உள்ள இருந்து பார்க்கும்போது இங்க இருந்த இப்ப வந்து மேல உயர்ந்துட்ட அளவுக்குலாம் ரேஞ்சுக்கெல்லாம் பேசுறாரு. புரியல இவங்க என்ன பண்ண வராங்க. இத ஒரு ப்ரோமோவும் நமக்கு காட்டி சோ அரோரா வந்து ஒரு சோ அரோரா வந்து ஒரு உன்னதமான உள்ளம் அப்படின்னு சொல்லி நமக்கு காமிச்சு ஒருவேளை டைட்டில கொடுத்துருவாங்களா அப்படின்ற அளவுக்கும் யோசிக்க வைக்குது. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை வினோத் வந்து எடுத்துட்டு போனது நல்ல டிசிஷன் தான், ஏன்னா விஜய் டிவியை நம்ப முடியாது அப்படின்றதும் வந்து வெளிப்படையா தெரியுது. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இன்னைக்கு பிக் பாஸ் சீசன் நைனோட ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டாவது ப்ரோமோவை பார்க்கும்போது இப்படியெல்லாம் ஒரு ப்ரோமோவை ரிலீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு தான் இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் யோசிச்சா இதை வந்து அதாவது இந்த வேலையை விஜய் டெலிவிஷனால மட்டும்தான் ரொம்ப நல்லாவே பண்ண முடியும் அப்படின்றதும் வந்து தெரிய வருது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலை ரூம்ல தனியா வந்து உட்காந்துட்டு துஷார் அண்ட் அரோரா ரெண்டு பேரும் உட்காந்து காதல் பரிமாற்றம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சோ அரோரா என்ன சொல்றாங்கன்னா, ஏதோ ஒரு உடன் மாதிரி ரவுண்ட் கலர் ஒரு உடன் இதுல வந்து அவங்க வந்து துஷரை பத்தி நிறைய விஷயங்கள் எழுதி வச்சிருக்காங்க போல. சோ அதை காட்டுறாங்க. காட்டிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா காட்டிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா இதுவே வந்து வேற யாராவது இருந்திருந்தா வந்து உன் பேரை சொல்லாம புலம்பாம வந்து